ஒரு நிகழ்ச்சியோ அல்லது ஒரு நபரோ அவங்க மேல நம்பிக்கை இருந்தா தான் அவங்கள பார்க்கக்குள்ளேயோ இல்ல அவங்க சம்பந்தப்பட்ட விடயங்களையோ இல்ல அந்த நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட விடயங்களையோ நமக்கு ஒரு ஆர்வமும் இருக்கும், எதிர்பார்ப்பும் வந்து இருக்கும். கமல்ஹாசன் அவர்கள் இந்த பிக் பாஸ் 8 தமிழை நடத்துவாரு, நடத்த போறாரு அப்படின்ற அந்த தகவல்கள் இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு பிக் பாஸ் தமிழ் மீது எந்த நம்பிக்கையும் இல்லை, எதிர்பார்ப்புமே வந்து இல்லாம இருந்தது. எப்ப அவர் வந்து இந்த ஷோ விட்டு நான் போறேன் அப்படின்னு சொன்னாரோ ஒட்டுமொத்த மக்களுமே கையை தட்டி கொண்டாடி சில பேர் வீட்டை விருந்து வச்சு கடவுளுக்கு நன்றி சொல்லி இந்த பிக் பாஸ் சீசன் 8க்கு காத்திருக்காங்க. இதுதான் உண்மை, மறக்க முடியாத உண்மை. அதற்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள் நேர்மை இல்லாம பண்ணின சீசன்கள். சீசன் 7 மட்டுமில்ல, சீசன் 6லயும் பல விடயங்கள் நடந்துச்சு. கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த உண்மைத்தன்மை வந்து எப்ப 24 மணி நேரம் வந்துச்சோ அப்பதான் அவர் வந்து மாட்டிக்கிட்டாரு. சரிங்களா? இவர் வந்து ஒண்ணுமே பார்க்கல, ஒண்ணுமே பண்றல, பக்கா ஃபேவர்சமா பண்றாரு அப்படி என்பது அந்த 24 மணி நேர லைவ் தான் வந்து மக்களுக்கு காமித்து கொடுத்தது. பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு தனி நபருக்கு அவர் வந்து பண்ணின அந்த ஒரு அநியாயம் அது வந்து மக்களிடம் இவர் யார் என்றதை காமிச்சது அப்படி என்பதுதான் உண்மை. தனக்குத்தானே கமல்ஹாசன் அவர்கள் சீசன் 7ல குறும்படம் போட்டு காமித்தாரு. அதன் விளைவுகள் வந்து ஒருத்தர் வந்து இந்த சீசன் 7 நான் வந்து நடத்த மாட்டேன், நான் போறேன் அப்படின்றாரு. ஒட்டுமொத்த கொமெண்ட் செக்ஷனுமே வந்து கொண்டாடுது. சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள சீசன் 7லயே கமல்ஹாசன் அவர்கள் சீசன் 8 நடத்த மாட்டார் அப்படி என்பதை நம்ம சொல்லிட்டோம். அப்படி அவர் நடத்தினாருன்னா இந்த பிக் பாஸ் தமிழுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி மக்கள் வைத்திருவார்கள் அப்படி என்பதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்றது போல எல்லாம் நடந்துச்சு. சரிங்களா? ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்ப வந்து பல மக்களிடம் வந்து எதிர்பார்ப்பு இந்த சீசன் 8 வந்து யாரு கோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு நேற்று நைட் வரைக்கும் பொதுவாக நம்ம 4 வருஷமா பிக் பாஸ் ரிவ்யூ பண்றோம், நமக்கு அப்டேட் தர்றவங்க நேற்று நைட் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துடுங்க நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னாங்க. இன்றைக்கு காலையில வந்த ஒரு தகவல், நயன்தாரா அவர்களுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் இடையில தான் போட்டி அதிகமாக நடந்துச்சு. சில பிக் பாஸ் டீம்ல இருப்பவர்கள் சில பேர் வந்து நயன்தாரா அவர்களை நம்ம கோஸ்ட் பண்ண வச்சா அது வந்து இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல பிக் பாஸ் அப்படின்ற அந்த ஷோ, பிக் பிரதரோ அல்லது பிக் பாஸ் ஷோ, ஸோ அந்த ஷோ வந்து பெண் வந்து தொகுத்து வழங்கல. ஸோ அப்போ இந்த தமிழ் பிக் பாஸ் நயன்தாரா அவர்கள் தொகுத்து வழங்குற பட்சத்தில் வந்து அது டிஃப்ரெண்டாக இருக்கும். அண்ட் அவங்க ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டத்தை மக்கள் கொடுத்து இருக்காங்க, மக்கள் மத்தியில் அந்த ஒரு இமேஜில் இருக்காங்க. அதே நேரத்தில் நயன்தாரா அவர்கள் வந்து அவங்களுடைய போல்டான ஸ்பீச், யாருக்குமே வந்து பயப்பட மாட்டாங்க. அந்த அந்த ஒரு துணிவு, வாழ்க்கையில பல தடைகள் அதை தாண்டி தான் இப்போ இந்த லேடி சூப்பர் ஸ்டார் இந்த இமேஜில் வந்து இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுடைய படங்களுக்கு இருக்கிற மார்க்கெட் இதெல்லாம் வச்சு ஓகே இவங்களா போடலாம்னு ஒரு தரப்பு.
இன்னொரு தரப்பு வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் அப்படின்றது அதை ஷோவை கோஸ்ட் பண்றவங்க மக்கள்ல இருந்து வந்த ஒருத்தரா இருக்கணும். இப்ப ஷோவை பத்தி மட்டும் பேசாம அனுபவங்களை பேசக்கூடிய நபர்களா இருக்கணும். அதே நேரத்துல இப்ப வந்து மார்க்கெட் சினிமாலையும் சரி, அவருக்கான அந்த ஃபேன் பேஜும் சரி, இமேஜும் வந்து நல்ல மாதிரி இருக்கணும். இமேஜ் அப்படின்றது வந்து இந்த பிக் பாஸ் அப்படின்றது பல குடும்பங்கள் பார்க்குற ஷோ, சரிங்களா? அப்ப அந்த ஷோ வந்து ஒரு சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் பார்ப்பார்கள். அப்ப அந்த குடும்பங்கள் கொண்டாடுகின்ற பிக் பாஸ்ன்றதுனாலதான் இந்தியாவில் நடக்கிற எல்லா பிக் பாஸுமே வந்து இத்தனை வருடங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. பாலிவுட்ல கூட ஹிந்தியில கூட 18வது சீசன் போகுது. அதற்கு காரணம் குடும்பங்கள் பார்க்கிறபடியா தான். அப்போ ஒரு நல்ல ஒரு குடும்பத்தர், சரிங்களா, மனைவி பிள்ளை அப்படின்ற ஒரு இது, அதே நேரத்துல போராடி வாழ்க்கையில முன்னுக்கு வந்த நபர், மக்கள் மத்தியில ஒரு நல்ல இமேஜ் இப்படி இருக்கின்ற ஒரு நபர் யாரு அப்படின்னு பார்க்கக்குள்ள விஜய் சேதுபதி அவர்கள், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ அவருடைய பேரை வந்து பல பேர் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே போட்டி நடக்கக்குள்ள நமக்கு வந்த லேட்டஸ்ட் அப்டேட் வந்து விஜய் சேதுபதி அவர்கள், மக்களில் இருந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த பிக் பாஸ் 8 தமிழை தொகுத்து வழங்க போறாரு, கோஸ்ட் பண்ண போறாரு அப்படி என்பது கிடைக்கப்பெற்ற தகவல். Welcome to மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா. என்னை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்களை விட 1000 மடங்கு விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஷோவுக்கு பெஸ்டான ஒரு ஆளு. எல்லா விதத்திலும் அவர் சிறப்பாக தான் இருக்காரு, சரிங்களா? ஒரு நல்ல ஒரு குடும்பத்தர், ஒரு நல்ல ஒரு ஒரு மனைவி பிள்ளை அப்படின்னு அந்த டீசெண்டான ஒரு நபர். இன்னொரு இது என்னன்னா, இந்த மக்கள் செல்வன் அப்படின்றத மக்கள் தான் அவருக்கு டைட்டில் கொடுத்தாங்க. அவருடைய கடின உழைப்பு 2007 தனுஷண்ணா அவர்கள் படத்துல ஒரு நிமிஷம் ஃப்ரேம்ல வருவாரு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 14 வருஷத்துல இப்போ இப்படி ஒரு 100 கோடி 120 கோடி கொடுத்து நீங்க ஷோவை நடத்துங்க அப்படின்ற அளவுக்கு வளர்ந்திருக்காருன்னா அது தன்னுடைய முயற்சி, தன்னுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் தான், சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் எல்லா விதத்திலும் கமல்ஹாசன் அவர்களை விட சிறந்தவர். அப்ப அவர் இந்த ஷோவை நடத்துறதுல சரியான ஒரு நபர் அப்படி என்பதுதான் என்னுடைய பார்வையும் மக்களோட பார்வையும், சரிங்களா? சரி, இப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோ, அந்த ப்ரோமோ ரொம்ப முக்கியம். இந்த வாட்டி வந்து எல்லாமே பக்காவா அமைஞ்சிருக்கு, சரிங்களா? சில விடயங்கள் கடவுளே வந்து பண்ணுவார் அப்படின்னுவாங்க. எப்ப பிரதீப் அண்ணனுக்கு நவம்பர் 4 2023 கமல்ஹாசன் அவர்கள் துரோகம் பண்ணாரோ அப்போ கமல்ஹாசன் அவர்கள் அவருக்கான அந்த தோல்விகள் ஆரம்பிச்சது அப்படி என்பதுதான். இந்தியன் பாகம் 2, கல்கி, அதுக்கப்புறம் இப்போ ராஜினாமா பண்ணது, அப்புறம் மக்கள் மத்தியில இருக்கிற அந்த ஒரு இமேஜ் எல்லாமே சரி. அதான் மக்களே, நம்ம நேர்மையா இருந்தா அந்த நேர்மை நம்மளை எங்கேயோ கொண்டு போகும். நம்ம யார் பார்த்தாலும் பரவாயில்ல, நான் அநியாயம் தான் பண்ணுவேன்னா இப்படிதான் காணாம போயிடுவோம். அதான் உண்மை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸோட 8ஓட ப்ரொமோ வந்து வேற லெவல்ல இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ் ஆடியன்ஸ் பார்க்காத அளவுக்கு பலவிதமா பண்ண இருக்கார்கள் அப்படி என்பது தகவல்.
பெரும்பாலும் அல்லது சில வேளைகளில் இந்த 18ஆம் தேதி 17ஆம் தேதி, ஏன் இன்னைக்கு ஈவினிங் கூட சில வேளைகளில் முதலாவது bigg boss 8 தமிழோட ஒஃபிஷியல் அப்டேட்டை எதிர்பார்க்கலாம் அப்படி என்பது எதிர்பார்ப்பு. அப்படி இந்த வீக்கு வரையிலன்னா அடுத்த வீக்கு 25, 24, 23 இந்த டேட்ல ஒரு டேட்டு bigg boss 8 தமிழோட அப்டேட் கண்டிப்பாக வரும் அப்படி என்பதுதான். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நீங்கள் சீசன் 2, 3 அந்த டைம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோக்கு வந்து பில்டப் வந்து வேற மாதிரி இருக்கு. சரிங்களா? இந்த சீசன் 1ல ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, சீசன் 2 நல்லவர் யாரு கெட்டவர் யாரு அப்படின்னு. ஸோ இந்த வாட்டியும் வந்து அப்படியான அந்த ஒரு பஞ்ச் டயலாக் கண்டிப்பா இருக்கும் அப்படி என்பது மக்களிலிருந்து மக்கள் செல்வன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த மக்கள் பிக் பாஸ் 7 தமிழை பொறுத்த வரைக்கும் எப்போ பிரதீப்புக்கு அநியாயம் நடந்ததோ டைட்டில் வின்னர் அவர் தான். கமல்ஹாசன் அவர்கள் பக்கா ஃபேவரிசம், நேப்பட்டிசம், குரூப்பிசம் பண்ணாரு மாயாவுக்காக, மாயாவோட குரூப்புக்காக. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மக்கள் எடுத்த முடிவு தான் சீசன் 7 35 நாள்ல பல பேர் ஆஃப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மக்கள் கொண்டு வந்த புதிய கோஸ்ட் தான் மக்கள் செல்வன். ஸோ அப்படி அந்த மக்களை வச்சு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுக்கான அந்த டேக்கு, அந்த லைன் வேர்ட்ஸ் எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படி என்பதுதான் கிடைக்கப்பெறுகின்ற தகவல். சரிங்களா? ஸோ ப்ரொமோக்கு வெயிட் பண்றேன். மேபி ஃபர்ஸ்ட் ப்ரொமோ ஐ லோகோ மட்டும் வரலாம். இல்லை அப்படின்னா கோஸ்ட் யாரு அப்படி என்பதை காமிக்காம அந்த பிளாக் ஷேடோ, கருப்பு அந்த நிழல், அதன் மூலம் வந்து காமிக்கிற வேலைகள் வந்து நடக்கலாம் அப்படி என்பது. ஸோ அப்படி அந்த ப்ரோமோக்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இந்த வாட்டி யுனிக்கா தரமா இருக்கும் அப்படி என்பதுதான் அப்டேட். சரிங்களா? இதுதான்டா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள், அதாவது புதிய கோஸ்ட் அப்படின்னு கேள்விப்பட்டோன்னா இந்த பிக் பாஸ் தமிழுக்கே உயிர்ப்பு வந்துருச்சு. அது வெயிட்டிங். சரிங்களா? சில வேளை இன்னைக்கு ஈவினிங் இல்லை அப்படின்னா சனி ஞாயிறு காத்திருப்போம். தரமான சம்பவம் காத்திருக்கு. சரிங்களா? ஓகே மக்களே, அடுத்தது இந்த போட்டியாளர்கள் விவரம். சோசியல் மீடியாவில் அந்த 20-23 பேரோட list, Bigg Boss 8 Tamil contestant list போறதெல்லாம் பச்சை பொய். சரிங்களா? ஒரு 4-5 பேரோட பேர் தான் இப்போ வரைக்குமே வந்து கால் வந்து போயிருக்கு. அதுல 2 பேரும் ஒருத்தங்க தான் வந்து கன்ஃபார்ம்ட் ஆயிருக்காங்க. வேற அந்த 20 பேரெல்லாம் இல்ல மக்களே. தெலுங்கு பிக் பாஸ் வந்து இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி அல்லது செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரம்பிக்க போறாங்க. அதுல கூட இப்ப வரைக்கும் 80-75 வீதமான போட்டியாளர்கள் தான் ஓகே கன்ஃபார்ம்ட் ஆகியிருக்காங்க. பிக் பாஸ் டீம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கு 3 விதமான இன்டர்வியூகள் வச்சு. அப்ப சில பேர் வந்து அந்த இப்படி வீடியோக்கள் போறது வந்து என்ன சொல்லலாம், இது ஒரு தொழில். சரிங்களா? நான் மதிச்சு நான் ரசிச்சு, நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், பட் நான் விரும்புறது இந்த மீடியா. சரிங்களா? தமிழ் சினிமா, இந்த மீடியா, நம்ம கேமா. ஸோ அந்த இதுக்குள்ளதான் நான் விரும்புறேன். அப்ப நம்ம ஒரு தொழில் பண்றோம், அந்த தொழில் வந்து நமக்கு ஒரு சோறு போடுது அப்படின்னுக்குள்ள நீங்க தான் வந்து அதை நீங்க பார்த்தா தான் நம்ம தொழில் வந்து ஓடும். அப்ப நான் அதுக்கு நேர்மையா இருக்கேன், நானும் வந்து இஷ்டத்துக்கு வந்து போடலாம். சரிங்களா? நமக்கு வியூக்கு, பட் அந்த தொழிலுக்கு மரியாதை கொடுக்குறேன். நான் சில பேர் கேட்டீங்க, ப்ரோ இவர் இப்படி போடுறாரு இப்படி போடுறாரு, நீங்க ஏன் சொல்லலை, நீங்களும் வந்து போடுங்க அப்படின்னு. நான் பண்ற தொழிலுக்கும் என்ன வாழ வைக்கிற எனக்கு ஒரு மரியாதை கொடுத்து பார்க்குற உங்களுக்குமே வந்து நான் ஒரு ரெஸ்பெக்ட் வச்சிருக்கேன். உங்க டைமையும் நேரத்தை நான் செலவழிக்க விரும்பல, சரிங்களா? இந்த போட்டியாளர்கள் அட்லீஸ்ட் ஒரு 50% வருவாங்க, வர சான்சஸ் இருக்கு அப்படின்னா தான் அந்த ஒரு டைட்டிலை போட்டு நான் அவங்களோட பேரை இதற்கு முதல்ல சொல்லியிருக்கேன். போன சீசன், அதற்கு முதல் சீசனும் இந்த சீசனும் சொல்லுவேன், சரிங்களா? சில பேர் அப்படிதான் இந்த வெக்கமான ரோசமே இல்லாம இப்படி பைகளை வந்து போட்டு மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சரி விடுங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோல இந்த bigg boss 8 தமிழுக்கு வர இருக்க போட்டியாளர்கள், கொஞ்சமாவது சான்ஸ் இருக்க போட்டியாளர்கள், அவங்களுடைய ஒரு போட்டியாளர் லிஸ்ட்டை வந்து நம்ம போடுறோம், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.